அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கறது மஞ்சள். இந்த மஞ்சளுடைய மருத்துவ பலன்களை பற்றி தான் இப்ப இந்த வீடியோல பார்க்குறோம். Dr.S.Ravichandran இருபத்தஞ்சு ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், பாரம்பரிய சித்த மருத்துவர், அக்குபஞ்சர் மருத்துவர், கால் பாத சிகிச்சை நிபுணர், மர்மக்கலை நிபுணர். ஆக இருபத்தஞ்சு ஆண்டுகளாக பயிற்சியும் சிகிச்சையும் அளித்து வருகின்றோம் சென்னை அண்ணா நகரில். நம்ம அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக அனைவருக்கும் தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அற்புதமாக மனித ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய இந்த மஞ்சளினுடைய மருத்துவ பயன்களை பற்றி இந்த பொங்கல் திருநாளிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து நம்மள வாழ்க்கையில வந்து உணவுப் பொருட்கள்ல தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு பொருள் தான் மஞ்சள். மஞ்சள் பொடியை எல்லாத்துக்கும் பயன்படு, எல்லா உணவுகளையும் நம்ம பயன்படுத்துறது. ஆக இந்த ஜனவரி மாதத்தில் தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் திருநாள் தான் இந்த மஞ்சளை அந்த செடியோடு எடுத்து அதை அந்த பொங்கல் வைக்கக்கூடிய பானையில் சுத்தி அதை பொங்கல் வைத்து வழிபடக்கூடிய பழக்கமானது மரபு வழியாக தமிழினம் தோன்றிய காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து நடைமுறையில் வந்து வருகிறது. அப்படிப்பட்ட இந்த மஞ்சளுடைய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் நாம் மஞ்சளை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மஞ்சள் நமக்கு பயன்படும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களை பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, நார்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பொருளும் இந்த மஞ்சள்ல இருக்கு. அதே மாதிரி vitamin C E D, vitamin C E, அதே மாதிரி கே இதுல இருக்கு, மஞ்சள்ல இருக்கு. பொட்டாசியம் மஞ்சள்ல இருக்கு, புரதச்சத்து மஞ்சள்ல இருக்கு, கால்சியம் மஞ்சள்ல இருக்கு. இந்த பொருள்கள் எல்லாமே இயற்கையா மஞ்சள்ல இருக்கக்கூடியது. அப்ப மஞ்சள் நாம் தினமும் உணவுப் பொருள்களில் கலந்து அதை உட்கொண்டு வருவதன் மூலமா முதல்ல வந்து மஞ்சள் வந்து மஞ்சளுடைய பொடியாக்கி அதை உட்கொண்டு வரும்போது இரத்தத்தை தூய்மைப்படுத்த பயன்படுகிறது. நம்பர் ஒன்னு வந்து நம்ம உடல்ல உள்ள ரத்தத்துல நிறைய டாக்ஸின்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, சுவாசிக்கின்ற காற்று, குடிக்கின்ற தண்ணீர் மூலமாக உடலுக்குள்ளே செல்லக்கூடிய நிறைய டாக்ஸின்ஸ் இரத்த ஓட்டத்தில் கலந்து உடல்ல எல்லா பகுதியும் செல்லுது. அப்போ ஒவ்வொரு நாளும் இரத்தத்தை தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் உணவிலே இந்த மஞ்சள் பொடியை கலந்து உட்கொண்டு வருவதின் காரணமாக அந்த இரத்தத்தை சுத்திப்படுத்துவதற்கு மஞ்சள் பொடி நமக்கு பயன்படுகிறது. நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரலை வலுப்படுத்துகிறது. நம்ம உடல்ல இருக்கிற லிவர், ரைட் சைடில் இருக்கக்கூடிய லிவர், அந்த லிவர்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கெமிக்கல்ஸ், டாக்ஸின்ஸ் அட்டாக் பண்ணும்போது லிவர் என்லார்ஜ் ஆகுது, சுருக்க நிலை அடைகிறது.
இதன் மூலமாக தசை மண்டலம் பாதிக்கப்படுகிறது. லிவர் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம உடல்ல இருக்கிற தசை மண்டலம் பாதிக்கப்படும். அதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும்னா, கண் பார்வை பாதிக்கப்படும், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். அதே போல மயக்க உணர்வுகள் நிறைய பேருக்கு ஏற்படும், அப்பப்போ கெடினஸ் வரும். அதே போல மெமரி பவர் வந்து ரொம்ப லாஸ் ஆகிடும், தூக்கம் இருக்காது, ரைட்டுங்களா? அதே மாதிரி தசை பிடிப்பு நோய்கள், கழுத்து அப்படியே ஸ்டிப் ஆகிடும், ஷோல்டர் ஸ்டிப் ஆகிடும், பேக்கில் வந்து இந்த மசில்ஸ் வந்து ஸ்டிப் ஆகிடும், காப் மசில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கெண்டைக்கால் தசைகள் பிடிப்பு, இப்படி உடம்பு அடித்து போட்டால் போல வலி, இப்படி தசை சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் நிறைய பாதிக்கும். அப்போ லிவர் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆனாதான் நம்ம உடல்ல உள்ள தசை மண்டலம் சிறப்பாக ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸில் வெளியேற்றி லிவரை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது நம்ம மஞ்சளுடைய பொடி. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உடல்ல கேன்சர் கிருமிகள் நிறைய தங்கிட்டு அப்படின்னா கேன்சர்னாலே ஒரு தடவை வந்துட்டுனா லைஃப்பை எண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்நாள் முழு. பல்வேறு வகையான கேன்சர் இருக்குது. பிரெயினில் கேன்சர் வருது, த்ரோட்டில் கேன்சர் வருது, ஸ்டொமக்கில் கேன்சர் வருது, யூட்ரஸில் கேன்சர் வருது, எலும்புகளில் கேன்சர் வருது, மவுத்தில் கேன்சர் வருது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அந்த கேன்சர் கிருமிகளோட போராடி அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது மஞ்சள். அப்போ உடலில் வந்து இந்த உணவுப் பொருள்களை கலந்து உட்கொண்டு வரக்கூடிய பழக்கம் தொன்று தொட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. அதே போல் வெளி வெளி உபயோகத்துக்கு பார்க்கும்போது சில நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது இந்த மஞ்சள் பொடி. அந்த மஞ்சள் பொடியை ஸ்கின்னுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகை பொடியோடு இணைக்கிறாங்க. அப்போ இதை இணைத்து தோள்களில் தேய்ப்பதன் மூலம் தோள்கள் பளபளப்பு தன்மை ஏற்படும். தோள்கள் உள்ள கிருமிகள் நச்சு பொருள்களை அழித்து வெளியேற்றவும் இது உதவுது. அதே போல அடிப்பட்ட காயங்கள் புண்களை ஆற்றுவதற்கு நம்ம வந்து மஞ்சள் பொடியை எடுத்து அதை லேசாக சுட வச்சு புண்களின் மேலே அப்ளை பண்ணுவதன் மூலம் அந்த தோலில் ஏற்படுகிற புண்கள்லாம் வந்து ஆறுவதற்கு மஞ்சள் பொடி அற்புதமாக பயன்படுகிறது. அப்போ அடிப்பட்ட காயங்கள், இரத்த கட்டுடைய காயங்கள், ஸ்கின் டிசீஸ் இவைகளுக்கெல்லாம் நம்ம மஞ்சள் பொடியை மருத்துவ முறைப்படி பயன்படுத்தப்பட்டு வருவதன் மூலம் அதை விரைவாக குணப்படுத்துவதற்கு மஞ்சள் வந்து அற்புதமாக பயன்படுகிறது. இந்த பாக்டீரியா கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் மஞ்சளுக்கு மட்டுமே உண்டு. இப்போ மஞ்சள் பொடியை உட்கொண்டு வருவதன் மூலம் உணவோடு கலந்து அது வந்து உடல்ல வந்து உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் மஞ்சளுக்கு உள்ளது. அதனால வந்து மஞ்சள் பொடியை உணவுல கலந்து உட்கொண்டு வருவதன் மூலம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு மஞ்சள் பொடி உதவுகிறது.
ஆக வெளி உபயோகத்துக்கும் அதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய்கள், க உடலில் ஏற்படக்கூடிய வெளிப்புற ஏற்பட்ட காயங்கள், அதே போல் இரத்த கட்டுகள், இவைகளுக்கெல்லாம் மஞ்சள் பொடியை பத்திட்டு அவற்றை குணப்படுத்தக்கூடிய நிலையும் நம்ம தொடர்ந்து மருத்துவ முறையில் கடைபிடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து சளி, இருமல், அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கூடியது. மஞ்சளை நல்லா அந்த மாதிரி மஞ்சளை நல்லா சுட்டு காய வைத்து அதை பொடியாக்கி நாம் உட்கொண்டு வருவதன் மூலம் கேஸ்டபிள், அசிடிட்டி, அதே போல் சளி, இருமல் போன்ற அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்களையும் அது குணப்படுத்த மஞ்சள் வந்து உதவுது. ஆக மஞ்சளுடைய மருத்துவ பயன்கள் நம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள், கிருமிகளை அழித்து இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதற்கு பயன்படுகிறது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து கல்லீரலை ஸ்ட்ரெங்தன் படுத்துவதற்கு மஞ்சள் பொடி உதவுகிறது. அதாவது லிவரை டாக்ஸின்ஸு, நச்சு பொருள்கள்லாம் அட்டாக் பண்ணும்போது லிவர் வந்து பாதிக்கப்படுது. அதனால தசை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நமக்கு ஏற்படுகிறது. அவை பாதுகாப்பு நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மஞ்சள் பொடி நமக்கு உதவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை சுட்டு அந்த பொடியை பயன்படுத்தும் போது ஆஸ்மா, சளி, இருமல் ஆகியவற்றை வெளியேற்றி ஆஸ்மாவை குணப்படுத்துவதும், சளி இருமலை வெளியேற்றுவதற்கும், அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கும் மஞ்சள் பயன்படுகிறது. அப்போ மஞ்சள் வந்து வலிகள், எலும்பு வலிகள், சாதாரணமாக இன்னைக்கு நிறைய பேருக்கு மூட்டு வலி நிறைய இருக்கு. இந்த மூட்டு வீக்கம், மூட்டு வலிகளுக்கு மஞ்சள் பொடியை நன்றாக கொதிக்க வைத்து அதை இளஞ்சூட்டோட அந்த மூட்டு மேல் தடவுவதன் மூலம் மூட்டு வீக்கத்தையும் வலிகளையும் குறைப்பதற்கு பயன்படுகிறது. சில மருந்து வேறு வகை மூலிகைகளோட இதையும் கலந்து பயன்படுத்துவதன் மூலம் வலிகளையும் வீக்கத்தையும் நம்ம குறைக்கலாம். அதே போல் ஸ்கின்ல ஏற்படுகிற புண்கள், அரிப்பு, ஸ்கின் டிசீஸுக்கும் இது ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுகிறது. பொதுவாக வந்து பாக்டீரியா கிருமிகளை அழித்து உடலை பாதுகாப்பதற்கும் மஞ்சள் வந்து நமக்கு பயன்படுது. ஆக இப்படி பல்வேறு வகையில நமக்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்க விடும் மஞ்சளை நாம் பயன்படுத்தி நலம் பெறலாம். அதோட பத்து இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடுகளில் வீடுகளில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடியை அரைத்து அதை வீடுகளில் நிலப்படிகளில் அதை பொட்டு வைக்கிறார்கள், இறைவனுக்கு பயன்படுத்துகிறார்கள், வீட்டில் வந்து மஞ்சள் நீரை தெளிக்கிறார்கள். இதெல்லாம் என்ன காரணம்னா வீட்டு வாசல்ல அந்த நச்சு பொருள்கள், கிருமிகள், பாக்டீரியா கிருமிகள் உள்ளே நுழையாமல் அதை அழித்து நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை தூய்மையான காற்றாக சுவாசிப்பதற்கும் இந்த மஞ்சள் வந்து நமக்கு வந்து ரொம்ப உதவுது. அதனாலதான் மஞ்சளை வழிபடுவதற்காகவும் அதை போற்றுவதற்காகவும் தை திருநாளான பொங்கல் திருநாளிலே இந்த மஞ்சளை வழிபடுவது வழக்கமானது பாரம்பரியமாக தொன்று தொற்று நடைமுறையில் இருந்து வருகிறது. அதனால பொங்கல் பானையில பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளை வந்து கட்டிடுவாங்க. கட்டும்போது அந்த அந்த வாடை பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப இந்த மஞ்சளுடைய வாடை அற்புதமாக நமக்கு இருக்கும். அப்ப நம்ம உயிர் பாதுகாப்பதற்கும் நம் உடலை பாதுகாப்பதற்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் குணம் கொண்ட மூலிகையில் ஒன்றுதான் மஞ்சள். அந்த மஞ்சளை வழிபடக்கூடிய முக்கிய தத்துவத்தை நாம் வந்து தை திருநாளான பொங்கல் திருநாளை நம்ம பயன்படுத்தி வழிபடுகிறோம். ஆக வெளியிடங்களிலும், அதாவது இறைவன் ஆலயத்துக்கு செல்லீங்கன்னா அந்த விநாயகரை கூட மஞ்சள்ல பிடித்து அதை வழிபடக்கூடிய பழக்கமானது மரபு முறையாக நடந்து வருகிறது. வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் முதல்ல மஞ்சளை தான் தெளித்து மஞ்சள்ல வந்து பயன்படுத்தி அதை வணங்கி மற்ற இறைவனை வழிபட்டு கூடிய பழக்கமும் நடைமுறையில் இருந்து வருகிறது. ஆக இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம், வீடுகள் சுப நிகழ்ச்சிகளில் மஞ்சளை பயன்படுத்தக்கூடிய பழக்கம், அதே வீடுகளில் தயாரிக்கக்கூடிய அனைத்து உணவுப் பொருள்களையும் மஞ்சள் பொடியை பயன்படுத்தக்கூடிய பழக்கம், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் மஞ்சளை பயன்படுத்தி, இவையெல்லாம் வந்து தொன்று தொற்று உலகம் தோன்றிய முதலாக மஞ்சளுக்கு முக்கிய தத்துவம் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது அற்புதமாக பாக்டீரியா கிருமிகளை அழித்து, நச்சு பொருள்களை அழித்து, இரத்தத்தை தூய்மைப்படுத்தி நமது ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகையில் அற்புதமான மூலிகை மஞ்சள். அதுதான் அனைவரும் இன்றைய காலகட்டத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக இதை உங்களுக்கு தெரியப்படுத்தும். ஆக மஞ்சளின் அற்புத பயன்களை அறிந்து அனைவரும் பயன்படுத்தப்பட வேண்டும். இதை வந்து ராவா ரா மெட்டீரியலாக நீங்கள் பயன்படுத்தும் போது அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது இதை என்ன பண்ணணும்னா, மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது உணவுப் பொருள்களை கலந்து பயன்படுத்த, ரசம் வைப்பதற்கு மஞ்சள் பயன்படுத்துகிறார்கள், காரக்குழம்பு பயன்படுத்துகிறார்கள், சாம்பாரில் பயன்படுத்துகிறார்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் வெஜிடேரியன் எது செய்தாலும் இந்த மஞ்சளையும் பயன்படுத்துகிறார்கள். ஆக இந்த மஞ்சள் கிருமிகளை அழித்து, பாக்டீரியா கிருமிகளை அழித்து, இரத்தத்தை தூய்மைப்படுத்தி, தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கும், ஆஸ்மா, சளி இருமலை வெளியேற்றி ஆரோக்கியமாக வாழ்வதற்கும், டைஜஷன் ப்ராப்ளத்தை குணப்படுத்துவதற்கும், லிவர் கல்லீரலை ஸ்ட்ரெங்தன் செய்வதற்கும் அற்புதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை. இன்றைக்கு கேன்சர் கிருமிகள் உடல்ல தங்காம வெளியேற்றி அவருடைய வெளியேற்றக்கூடிய ஆற்றல் மிக்க மஞ்சளை அனைவரும் பயன்படுத்தி நலம் பெறலாம். மஞ்சளை மருத்துவ குணங்கள்ல பல்வேறு வகையில பயன்படுத்துறது, மூலிகை பொடிகளோட இணைத்து பயன்படுத்துவது, அதே போல சில மருந்துகளோட இணைத்து மஞ்சளை வந்து பயன்படுத்துவது, இப்படி ஒரு மற்ற மூலிகையோட இணைத்து உள்ளுக்கு பயன்படுத்தி நலம் பெறுவது, அதுபோல தன்னை தனியாக மஞ்சள் பொடிகளை நம்ம வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் பயன்படுத்துறது, இப்படி பல்வேறு வகையில மஞ்சளை பயன்படுத்தக்கூடிய நடைமுறை இருந்து வருகிறது. பால் சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பாலை வந்து ஒரு டம்ளர் பாலில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கொதிக்க வைத்து அதை குடித்து வந்தாலே அவர்களுக்கு தூய் ரத்தம் தூய்மைப்படும், உடலுக்கு வந்து நோய் கிருமிகளை வெளியேற்றி ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் உதவும். அதே போல் மஞ்சளை பார்த்தீங்கன்னா இது ஒரு மஞ்சள்லாம் அதிகமாக ஜனவரியில் கிடைக்கக்கூடிய நேரங்களில் நிறைய சேகரித்து இந்த மஞ்சளை அந்த கிராமப்புறங்களில் மாட்டு சாணத்தில் வந்து இதை வந்து கலக்கி அப்புறம் வெயிலில் நல்லா காய வைத்து மறுபடி இதை வந்து நல்லா துடைத்து சின்ன சின்னதாக வெட்டி மறுபடி அரைத்து பொடியாக்கி வைத்துக் கொள்வார்கள். அது ஒரிஜினலாக இருக்கும். அந்த ஒரிஜினலான மஞ்சள் பொடியை சாப்பிடும்போது தான் மருத்துவ குணங்கள் அதிகமாக நம்ம பாதுகாப்பதற்கு அது பயன்படும். அதனால் இந்த ஜனவரி மாதத்துல தான் வந்து தமிழகத்தில் வந்து எல்லா பகுதியிலுமே இந்த மஞ்சள் வந்து நிறைய கிடைக்கும். அதை சேகரித்து நாம் வந்து பயன்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். அதே போல் இந்த மஞ்சள்களை வாங்கி பச்சை மஞ்சளை நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு அதை நெருப்பில் நல்லா சுட்டு நன்றாக காய வைத்து அரைத்து பொடியாக்கி வைக்கவும் தினமும் கால் டீஸ்பூன் சாப்பிட்டு வருவதன் மூலம் இந்த மூட்டு வலிகள், மூட்டு வீக்கங்கள், ஆஸ்மா, அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகும். இப்படி மஞ்சளுடைய மருத்துவ குணங்களை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி நாம் மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த மஞ்சள் வந்து நூறு சதவீதம் நமக்கு வந்து உதவி செய்கிறது. அதனால்தான் இந்த அற்புதமான பொங்கல் திருநாளிலே இந்த மஞ்சள் கொடிக்கு மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பொங்கப்பானையில இணைத்து தை மாதம் முதல் நாளிலே வழிபடக்கூடிய பழக்கமானது உலகம் தோன்றிய முதலாக, தமிழினம் தோன்றிய முதலாக நடைமுறையில் இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட மஞ்சளுடைய பயன்களை பற்றி இந்த பொங்கல் திருநாளிலே அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோட ரொம்ப தகவல் தெரிவிச்சிருக்கோம். அதனால் மஞ்சளை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி நலம் பெறலாம். இருபத்தஞ்சு ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நம்ம அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ரெங்கா அக்குபஞ்சர் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் சென்டரில் பாரம்பரிய சித்த மருத்துவம், அதே போல் அக்குபஞ்சர் மருத்துவம், கால் பாத சிகிச்சை, வர்மக்கலை மருத்துவம், மூலிகை மருத்துவம் பயிற்சியும் சிகிச்சையும் அளித்து வருகின்றோம். அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை பெற பிரிச்சை சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சிகிச்சை பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. Astro Ravi டிவியுடைய அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா பார்த்துங்க, இந்த மஞ்சளுடைய அற்புதமான ஒரு அமைப்பு. இதான் வந்து நம்ம மஞ்சள், இதான் வந்து நம்ம மஞ்சள். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய தை திங்கள் முதல் நாளை நாம் வந்து பொங்கல் திருநாளாக மரபு வழியாக கொண்டாடி வருகின்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நன்றி, வணக்கம்.